வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Mahindra five seven five D I Boomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. இன்னுமே ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக கிடையாதுங்க. வாங்குற விவசாயி பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு பார்ட்டி பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால பேக் டிஸ்க் பெயினில் கூட எந்த இடத்துலையும் சின்ன ஸ்க்ராச்சஸ் கிடையாதுங்க. பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்துங்க, company tyre, original tyre, full tyre பட்டனோட இருக்குதுங்க. அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறோம் பார்த்துங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திய டிராக்டருங்கிறனால நான்கு டயர்களுமே ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள். எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.